இந்த ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியம் இல்லை என்றால் அதிமுக அதிமுகவாக இருக்காது, அது ஏதிமுகவாக இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது edappadi முன்னேற்ற கழகமாக அது மாற்றப்பட்டிருக்கும்.
ம் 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 அப்போ ஓ
நாங்கள் விரும்பும் அதிமுக என்பது என்னன்னா, புரட்சி தலைவர் விதியை அப்படியே அடிப்படையாக கொண்டு இயங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அதிமுக.
ம் ம்
ஆனால் edappadi எப்படி செஞ்சு வைத்திருக்கிறார்? பத்து ஆண்டுகள் பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், பத்தாண்டுகள் தலைமை கழக நிர்வாகியா இருக்க வேண்டும், ஐந்து ஆண்டுகள் வந்து தொடர்ந்து இயக்கத்தில் பயணித்திருக்க வேண்டும், சிலுவம்பாளையத்தில் பிறந்திருக்க வேண்டும், edappadi palaniswami என்று பெயர் இருக்க வேண்டும் என்கிற விதியைத்தான் அவர் வகுக்கவில்லை.
ம் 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 ம்
மற்றபடி தனக்கு சாதகமான அனைத்து விதிகளையும் வகுத்துக் கொண்டார். இப்படி ஒரு அதிமுக என்பது முதலில் அதிமுகவே அது அல்ல, அது ஏதிமுக.
ம் ம்
அதனால அதிமுகவை அதிமுக உண்மையான அதிமுகவாக புரட்சி தலைவர் தோற்றுவித்த அதிமுக, புரட்சி தலைவி வழிநடத்திய அதிமுகவை மீண்டும் தொண்டர்களின் கழகமாக மாற்றி பயணிப்பது எங்கள் நோக்கம்.
ம் ம்
அதற்கு பழனிசாமி ஒத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஆரம்பிக்கிற இயக்கம் அது புரட்சி தலைவர் விதியை அடிப்படையாக கொண்டு, புரட்சி தலைவின் மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்கும்.
ம் ம் ம்.
அதுதான் உண்மையாக அதிமுகவாக இருக்கும்.